Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். February 14 கண்டிப்பாக காதலர் தினங்கள், காதலிச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஹாப்பியான நாள் அப்படின்னு இருக்கும். நிறைய பேர் வந்து அவங்களோட வேலண்டைன் வந்து ஆனிவர்சரி கொண்டாடுவாங்க. நிறைய பேர் வந்து அன்னைக்கு தான் வந்து அவங்களோட காதலை சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து அவங்க காதலிச்ச காதலனோ காதலியோ பிரேக்கப் ஆனால் அந்த நாளை வந்து ஞாபகப்படுத்திப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற தருணத்தில் சில சில நம்பவே முடியாத ஒரு விஷயங்களும் வந்து நடந்திருக்கு. அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா தனிமையில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற காதலர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வாக இருக்கும்னு நான் வந்து நினைப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு காதலர்கள் வந்து வேலண்டைன்ஸ் டே கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டு பகுதிக்கு போயிருக்காங்க. அந்த காட்டு பகுதியில் வந்துட்டு அவங்க கிஃப்ட்ஸ் எல்லாம் பரிமாறியிருக்காங்க, கேக் எல்லாம் ஊட்டி விட்டுட்டு பயங்கர ஹாப்பியாக இருந்திருக்காங்க. அந்த வழியாக வந்து அந்த காட்டு பகுதிக்கு வழியாக வந்த ஒரு 4 இளைஞர்கள் பயங்கரமான ஒரு குடிபோதையில் வந்திருக்காங்க. வந்ததும் அந்த பையன் கிட்ட வந்துட்டு பேச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பையன் வந்து ஒரு கட்டத்தில் வந்து கண்டிப்பாக என் காதலியை சீண்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறதுக்காக 2 பேரும் எழுந்திரிச்சிருக்காங்க. ஸோ எழுந்திரிச்ச உடனே அந்த காதலனை பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய கட்டையால் பயங்கரமாக தாக்கி அவனை வந்து மயக்கம் அடைய வச்சு அந்த பொண்ணை வந்து கொடூரமான முறையில் வந்து ரேப் பண்ணியிருக்காங்க. ஸோ ரேப் பண்ண உடனே கொஞ்சோண்டு அந்த பொண்ணு பயங்கரமான மயக்கத்தில் கொஞ்சம் வந்து முணங்கிட்டு இருந்திருக்கா. நான் கண்டிப்பாக வந்து உங்களை எல்லாருமே வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு. இதை கேட்ட உடனே எங்கே இந்த பொண்ணு வந்து வெளியில சொல்லிடுவாடோன்னு சொல்லிட்டு அவங்க குடிச்சு வச்சிருந்த அந்த பீர் பாட்டில் எடுத்து அந்த பொண்ணோட மண்டையில பயங்கரமாக போட்டு தாக்கியிருக்காங்க. ஸோ அந்த ரத்த வெள்ளத்தில் அந்த பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னா அதே இடத்துல உயிரிழந்துட்டாங்க. ஸோ அந்த வழியே செல்லக்கூடியவங்க அவங்கள பார்த்து அங்கே வனப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த போலீஸ் வந்து அவங்கள வந்து கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னா சம்பவ இடத்திலேயே இறந்து போயிட்டாங்க. ஸோ இந்த பையனுக்கு வந்து இந்த காதலனுக்கு வந்து முதல் உதவி கொடுத்துட்டு என்ன ஆச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை FIR file பண்ணதுக்கப்புறம் தான் எல்லா விஷயமும் சொன்னா. உடனடியாக அந்த 4 இளைஞர்களையும் வந்து பிடிச்சிட்டாங்க. ஸோ பிடிச்சதுக்கு அப்புறம் அவங்க சொன்ன தகவல் ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு தகவலாக இருந்துச்சு. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் வந்து எப்போவுமே இந்த காட்டு பகுதியில் நாங்கள் போவோம், பட் ஆனால் வந்துட்டு ரொம்ப ரேராக தான் வந்து இவ்வளோ உள்ளே வந்து நாங்கள்லாம் பார்ப்போம். ஆனால் இன்னைக்கு நாங்கள் கண்டிப்பாக உள்ளே வந்து பார்த்தே ஆகணும், ஏன்னா காதலர்கள் கண்டிப்பாக தனிமையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வருவாங்க. வரவங்கள யாராவது ஒரு தனியாக இருக்கிறவங்கள கண்டிப்பாக ஏதாவது பண்ணணுங்கிற பிளானோட தான் வந்தோம். அதே மாதிரி இவங்க இருந்தாங்க. அந்த பொண்ணு ஒரு கட்டத்தில் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு மயக்கத்தில் பாதி மயக்கத்தில் வந்து அவள் வந்து வளரும் போது நாங்கள் வந்து அவளை கொன்னுட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அந்த காதலன் வந்து இப்போ தீவிர சிகிச்சை பிரிவில் தான் இருக்கான். பட் இருந்தாலும் அவர் அந்த காதலன் வந்துட்டு குணமாய் வெளியில வந்த உடனே சிறைக்கு பின்னாடி தான் தள்ளப்பட போறாரு. இந்த 4 இளைஞர்களும், அதாவது காம கொடூர்களாக 4 இளைஞர்களும் அந்த பொண்ணை இவ்வளோ வந்து கொடூரமான முறையில் ரேப் பண்ணியிருக்காங்க. அவங்களும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிறைக்கு பின்னால தான் இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் நம்ம கேட்கும்போது ரொம்ப பகீர்னு இருக்கு. இது எங்க நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு வனப்பகுதியில தான் இந்த ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய காதலர்கள் இந்த தப்புகளை வந்து கண்டிப்பா பண்ணிக்கிட்டே தான் இருக்கீங்க. தனிமையில இருக்கணும் அப்படிங்கிற ஒரே விஷயத்துக்காக யாருமே போகக்கூடாத இடத்துக்கு நீங்க போய் நம்மளை தவிர இது யாருக்குமே தெரியாது, என்னோட காதலியை தான் நான் கூட்டிட்டு போய் சர்ப்ரைஸ் பண்ண போறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் உங்களுக்கும் ஒரு நாள் நடக்க தோணும். தயவு செஞ்சு இந்த பதிவை வந்து நீங்க தனிமையில இருக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணீங்கன்னா இந்த பதிவை கேட்டதுக்கு அப்புறம் அந்த ஐடியாவை நீங்க விட்டுடுங்க. Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைட்ல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.